பிவிக்கு பார்த்துட்ருக்கோம். இரண்டு எண்களின் வர்க்கங்களின் கூட்டுத்தொகைக்கும் அவற்றின் பெருக்கலுக்கும் உள்ள விகிதம் வந்து தேர்ட்டீன் is to six எனில் அந்த எண்களின் விகிதத்தை கண்டறியவும் சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த இரண்டு எண்கள் நமக்கு தெரியாது இல்லையா? நம்ம எக்ஸ் ஒய்னு வச்சுக்கலாமா? ஓகே, என்ன கொடுத்துருக்காங்க? இரண்டு எண்களின் வர்க்கங்களின் கூடுதல். அப்போது X square plus Y square, ஓகேவா? மற்றும் அவற்றின் பெருக்கல், பெருக்கல்னா எக்ஸ் ஒய் உள்ள விகிதம் என்னென்னா தேர்ட்டீன் பை சிக்ஸ்ன்னு கொடுத்துட்டாங்க. உங்களை என்ன கேட்குறாங்கன்னா அந்த எண்களின் விகிதம், அதாவது எக்ஸ் பை ஒய் கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ இப்போ இந்த ஈக்குவேஷனை சிம்பிளிஃபை பண்ணி போட்டு எக்ஸ் ஒய் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? எக்ஸ் பை ஒய் இது வந்து ரொம்ப லாங் ப்ராசஸாக இருக்கும், டைம் ஆகும். இது ஷார்ட்கட்டில் எப்படி போடலான்னா, ஆன்சர் கொடுத்துருக்காங்க இல்லையா, அது வந்து எது வந்து இதுக்கு இதை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுதோ அதை எடுத்துக்கலாம். இப்போ பாருங்களேன், இங்கே இப்போ இது வந்து எக்ஸ் பை ஒய்னா ஃபஸ்ட்டு இருக்கிறது எப்பயுமே எக்ஸு, செகண்ட் வந்து ஒய். ஓகேவா? அப்போ ஃபஸ்ட்லேருந்தே செக் பண்ணுவோம். இப்போ இது எக்ஸு ஒய்ன்னு வச்சுக்கோங்க. இங்கே போட்டு பாருங்கள், X into Y six two த்ரீயா two three ஜா சிக்ஸ் கரெக்டாக வருது ஃபஸ்ட் ஒன். மேலேயும் போட்டு பாருங்கள், மேலே பாருங்கள் டூ ஸ்கொயர் ப்ளஸ் த்ரீ ஸ்கொயர்னு போட்டிங்கன்னா எவ்வளோ வரும்? ஃபோரு ப்ளஸ் நைனு தேர்ட்டீன் வருதா? ஸோ இதுவே இது சாட்டிஸ்ஃபை பண்ணுது. த்ரீ is to டூனாலும் சாட்டிஸ்ஃபை பண்ணுது. த்ரீ முதல்ல போட்டுப்பாங்க, த்ரீ இன்ட்டு டூ சிக்ஸ் தான் கீழே கரெக்டாக வருது. மேலேயும் த்ரீ ஸ்கொயர் ப்ளஸ் டூ ஸ்கொயர்னாலும் உங்களுக்கு தேர்ட்டின் தான் வரப்போகுது. ஸோ ஃபஸ்ட் ஆன்சரே வந்து இதை வந்து இந்த ஈக்குவேஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணுது. அப்போ இது ஃபஸ்ட் ஒன் தான் ஆன்சர். ஓகேவா? நீங்கள் மற்றது செக் பண்ணி பார்த்தீங்கன்னா வராது. இங்கே பாருங்கள், இது கீழே பாருங்கள் ஒன் is to சிக்ஸ்ன்னு இருக்கா? அப்போ ஒன் இன்ட்டு சிக்ஸ் சிக்ஸ் தான் கீழே சாட்டிஸ்ஃபை பண்ணுது. ஆனால் மேலே பாருங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ணாது. ஏன்னா one square plus six square உங்களுக்கு என்ன, six square thirty six plus ஒன்று தேர்ட்டி செவன் வரணும். அதான் இங்கே தேர்ட்டின்னு இருக்குது. அப்போ இதெல்லாம் வராது. ஓகேவா? நீங்கள் மீதி எல்லாத்தையும் செக் பண்ணி பாருங்கள், வராது. ஃபஸ்ட் ஒன் மட்டும்தான் மேலே இருக்கிற ஈக்குவேஷனையும் கீழே இருக்கிற ஈக்குவேஷனையும் சாட்டிஸ்ஃபை பண்ணுது. அப்போ இந்த ஃபஸ்ட் ஆன்சர் தான் இதோட ஆன்சர். ஓகேவா?